நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரத்திலே 31வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? 21. குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆமென். நம்பர் 2, இரண்டாவதாக ஆண்டவருடைய பிள்ளைகளே ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள். நமக்காக ஆண்டவர் எழும்பி யுத்தம் பண்ணுவாரே ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த யுத்தத்திலே என் தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஆரம்பிக்கிற யுத்தத்திலே, ஆண்டவர் முன்பாக நிற்கிற யுத்தத்திலே கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா தோற்று போகவே மாட்டோம், தோற்று போகவே மாட்டோம். இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த யுத்தம் உன்னுடையது அல்ல, இந்த யுத்தம் என்னுடையது. அப்ப நான் நம்புறேன், உங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணுவாரே ஆனால் இந்த யுத்தத்துல நான் தோற்று போயிருவனோன்னு நீங்க நினைக்கலாம். இந்த யுத்தத்துல நான் பல விசை தோற்று போனேன், பல விசை நான் அவமானப்பட்டேன், இனியும் இந்த யுத்தத்துல நான் தோற்று போயிருவனோன்னு நினைக்காதீங்க. தேவன் நிற்கிறதுனால இந்த யுத்தத்துல தோல்வி நமக்கு இல்லை. இந்த யுத்தத்துல நீ பலனுள்ளவரா இருந்தாலும், நீங்கள் பலனற்றவர்களா இருந்தாலும், நீங்கள் அந்த யுத்தத்தை செய்வதற்கு உங்களுக்கு ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தாலும், நான் நம்புறேன் உங்களுக்கு முன்பா யுத்தம் பண்ணுகிற கர்த்தர் இந்த யுத்தத்துல ஒரு பெரிய ஜெயத்தை உங்களுக்கு தரப்போகிறார். நம்முடைய கையில தான் ஜெயம். தேவனுடைய பிள்ளைய உங்க கையில தான் ஜெயம். கர்த்தர் தோற்று போனவர் அல்ல. என் தேவனாகிய கர்த்தரை தோற்று போக பண்ண முடியாது. ஹல்லேலூயா. கல்வாரி சிலுவையிலே ஆண்டவரை கொண்டு போய் அடிக்கும் போது பிசாசு அப்படிதான் நினைத்தான். அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு, பினிஷ்டு, இதுக்கு மேல எதுவுமே இல்லை. இயேசுநாதரை சிலுவையில அடைச்சிட்டாங்க, அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அவனுக்கு தெரியாது, அந்த சிலுவை என்கிறது தோற்று போகிற சின்னம் அல்ல, சிலுவை தான் ஜெயத்தின் சின்னம். மூன்றாம் நாள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார். தோல்வி என்று நினைத்த அத்தனை பேருடைய எண்ணங்களையும் கர்த்தர் அழித்து ஒரு மிகப்பெரிய ஜெய கிறிஸ்துவாய் கர்த்தர் எழும்பி நின்றார். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற கர்த்தர் அவர் என்ன பண்ணுவாராமா? ஜெயமோ கர்த்தரால் வரும். என் தேவன் தோற்று போனவர் அல்ல. ஆமேன் சொல்லுங்கள். என் தேவனை யாரும் தோற்கடிக்க, சொல்லுங்க, தோற்கடிக்க முடியாது. நம்மளை தோற்கடிக்கலாம், நம்மளை தோற்கடிக்கலாம், ஆனா கர்த்தரை ஒரு நாளும் தோற்கடிக்க முடியாது. ஸோ இன்றைக்கு இந்த ஜெபத்தில் இருக்கிற பிள்ளைகள், நீங்கள் உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்றவங்களை பார்த்து நீங்க சோர்ந்து போய் நின்றாதீங்க.
ஏன்னா என்ன தோற்கடிச்சிருவாங்க பாஸ்டர். ஏன்னா அவங்களுடைய பலன் ரொம்ப ஜாஸ்தி, அவங்க ரொம்ப பண வசதி உள்ளவங்க, அவங்களுக்கு பின்னணி நிறைய இருக்குது, அவங்களுக்காக பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க பாஸ்டர். நமக்கு ரொம்ப கஷ்டம், நமக்கு யாருமே இல்லை, என் பக்கத்தில் யாருமே இல்லை, என் பக்கத்தில் பேசுறதுக்கு கூட யாருமே இல்லை, நான் இதில் தோற்று போயிடுவேனோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அவங்க அழகாக ஆள் வச்சு பேசிடுவாங்க. நான் நம்புகிறேன், இல்லவே இல்லை. தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறது போல இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புகிற கர்த்தர் நம்முடைய தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாரே. ஆனால் நீங்கள் எவ்வளவு குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் ஜெயம் யாருக்கு தான் அப்படின்னா நமக்கு தான். சிலர் சொல்லுவாங்க, அந்த ஒரு மனுஷனாக இருந்து என்ன வேலை பண்ணுறான் பாரு, ஒரு ஆளாக இருந்து என்ன வேலை பண்ணுறான் பாரு, இவ்வளோ சின்ன குடும்பமாக இருந்து என்ன வேலை பண்ணுறான் பாரு. அப்போ நான் என்ன நம்புகிறேன் அப்படின்னா, அவங்க நம்மளை மட்டும்தான் பார்க்குறாங்க, ஆனால் நம்ம கூட ஒருத்தர் இருக்கிறார், நமக்கு முன்பாய் ஒருத்தர் இருக்கிறார். அவங்களுடைய கண்ணுக்கு நம்ம சின்ன பிள்ளைகளாய், சின்ன பசங்களாய், இல்லைன்னா குறைந்தவர்களாய் தெரிந்தாலும் என் தேவன் நமக்காய் மறைந்திருந்து அந்த யுத்தத்தில் நம்மோடு கூட இருந்து யுத்தம் செய்து அவர் நமக்கு ஒரு பெரிய ஜெயத்தை எனக்காய் கர்த்தர் கட்டளையிடுவார். ஆமேன் சொல்லுங்க. தாவீது கோலியாத்திற்கு முன்பாக நிற்கும் போது என்னுடைய பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, அவன் கோலியாத்திற்கு முன்பாக ரொம்ப சின்ன பையனா இருக்கிறான். அப்பதான் கோலியாத் ரொம்ப கிண்டல் பண்றான், இந்த தடியோடு என்னிடத்தில் வருகிறதற்கு நான் நாயா, நீ வாடா, உன்னை நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு. ஆனா வேதம், தாவீதுக்காய் கர்த்தர் யுத்தம் பண்ணினார். ஆண்டவர் அவனுடைய யுத்தத்துல நின்னதுனால தனக்கு முன்பாக நின்ன எதிரி எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் ஜெயம் யாருக்கு தான் கிடைச்சிச்சு அப்படின்னா தாவீதுக்கு தான் கிடைச்சிருச்சு. நான் நம்புறேன், உங்களுக்கு விரோதமாய் நிற்கிற மனிதன் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் இந்த யுத்தத்துல ஜெயம் யாருக்கு தான் அப்படின்னா சொல்லுங்க. இந்த யுத்தத்துல கையை மேல உயர்த்தி நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க, நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. உங்களோட யுத்தம் பண்ணுகிற ஆள் ஆள் பழக்கம் உள்ளவர், என்னோட யுத்தம் பண்ணுகிற ஆள் பெரிய ஆள். இல்ல இல்ல, இந்த யுத்தத்துல ஜெயம் எனக்கு தான். கர்த்தர் என் குடும்பத்துக்கு தான் கொடுக்க போறாரு, என் பிள்ளைக்கு தான் கொடுக்க போறாரு, ஓ என்னுடைய கணவனாருக்கு தான் கொடுக்க போறாரு. இந்த யுத்தத்திலே வெற்றி நம்முடைய பிள்ளைகளுக்கும் நமக்கும் தான் உண்டு. ஏனென்றால் நமக்காய் கர்த்தரே யுத்தம் பண்ணுகிறார், கர்த்தரே யுத்தம் பண்ணுகிறார். ஆமென். நம்பர் 3, மூன்றாவதாக ஆண்டவர் வந்து நம்முடைய யுத்தத்திலே நிற்பாரேயானால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னது 144ஆம் சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 144ஆம் சங்கீதத்திலே 1வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். 144ஆம் சங்கீதம் 1வது வசனத்தை வாசிக்கலாமா? என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆமேன் சொல்லுங்கள். ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் மட்டும் நமக்காக யுத்தம் பண்ணுவாரே ஆனால் நமக்கு கிடைக்கிற மூன்றாவது ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளவு முடியாதவர்களா இருந்தாலும் நம்முடைய கைகளையும் நம்முடைய விரல்களையும் யுத்தத்திற்கு பழக்கி வைக்கிற கர்த்தர் அவர். சில நேரங்களிலே ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்த்தோம்னா ரொம்ப வெகுளித்தனமா, ரொம்ப தைரியசாலி, தைரியம் இல்லாம அதைரியம் உள்ளவர்களாய், ரொம்ப கோழைகளாய், ஒருத்தர் மிரட்டினாலே ரொம்ப பயந்து போய், யாராவது ஒருத்தர் திட்டுனாலே போய் ஒளிஞ்சிட்டு, ஐயோ என்ன திட்டிட்டாங்க, ஐயோ என்ன மிரட்டிட்டாங்க அப்படின்னு அவர்களை திருப்பி முகத்துல பார்க்க முடியாது, அந்த காரியத்தை தொடர்ந்து செய்ய முடியாது, பதட்டத்தோட இருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட அத்தனை பேரையும் கர்த்தர் சொல்றாரு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, உனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற மனிதனுக்கு முன்பாக நீங்கள் தைரியமாய் நிற்கிறதற்கு உங்களை கர்த்தர் பழக்குவிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு. ஆமோதிக்கிறீங்களா? இது ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு மிக அவசியமான ஒரு அபிஷேகம். இது வேண்டும் என்று நினைப்போம். நம்ம பொதுவாக நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சாஃப்டான பிள்ளைகளா இருப்பாங்க, ஒரு தைரியமே இருக்காது. அவனை யாராவது ஒருத்தர் மிரட்டினாலே அவ்வளோதான், போய் ஒதுங்கி உட்காந்துருவாங்க. அவங்க திருப்பி அந்த காரியத்தை செய்யவே மாட்டாங்க. இப்படி பல குடும்பத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் கூட ஒருவேளை அப்படிப்பட்டவர்களாக இருக்கலாம். பாஸ்டர், யாராவது ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா என்னால் அதை தாங்கிக்கவே முடியல, எனக்கு உடனே ரொம்ப பயம் பிடிச்சிருது, இந்த மாதிரி மிரட்டுறாங்க, இந்த மாதிரி மிரட்டுறாங்க, இந்த விஷயத்தை சொல்லிட்டாங்கனாலே என்னால் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியாது, நான் ரொம்ப பயப்படுறேன், நான் என்னைக்கு அவங்களுக்கு முன்னாடி தைரியமாக நிற்பேன், நான் என்னைக்கு அவங்களுக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நின்று பேசுவேன், எனக்கு அந்த தைரியமே இல்லை. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்கிறதுனுடைய அடையாளம் என்ன அப்படின்னா, இந்த யுத்தத்திற்கு உங்கள் கைகளை போருக்கும் உங்கள் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கன்மலையாகிய கர்த்தர் அவர். ஆமேன் சொல்லுங்கள். ஒரு சாதாரணமான இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு சாதாரணமான ஒரு குடிகாரன், அவர் ஃபுல்லாக தண்ணி அடிச்சிருக்கிறார். அந்த தண்ணி அடிச்சுட்டு அந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது வந்து நின்று அந்த சர்ச்சுக்கு முன்னாடி வந்து கத்துறாரு. கத்திட்டு, வெளியே வாடா, உன்னை நான் என்னன்றதை பார்த்துட்றேன், உன்னை அப்படி பண்ணிடுறேன். அங்கே பழைய முதல் சர்ச்சில். அப்போ எனக்கு பயங்கர பயமாக இருக்குது. சே, இவன் ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாரோ, இவன் ஏதாவது பக்கத்தில் உள்ள ஆட்கள் எல்லாம் கூட்டுருவாரோ, என்னென்னமோ தோணுது. நான் வெளியவே வரல. அப்புறம் கொஞ்ச நேரம் கத்திட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். நான் எட்டி எட்டி பார்த்து போயிட்டாரா போயிட்டாரா அப்படின்னு பார்த்து, ஏசப்பா நன்றி அப்படின்னு சொல்லி அந்த பதட்டம், ஆண்டவரே அவன் இனி இந்த பக்கமாக வரக்கூடாது ஆண்டவரே, இந்த சைடே கொண்டு வராதீங்க ஆண்டவரே அப்படின்னு கண்ணீர் விட்டு ஜெபித்த நாட்கள். ஆனால் இன்னைக்கு நான் நம்புறேன், இல்லை இல்லை, கர்த்தர் என்ன பண்ணிட்டாருன்னா பழக்குவித்தார். எவ்வளோ பெரிய ஆள் வந்து முன்னாடி நின்று பேசினால்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, என் தேவன் அனுமதிக்காமல் எதுவும் தொட முடியாது. என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன ப்ராப்ளம், நான் உங்களுக்கு என்ன செய்யணும், நீங்க என்ன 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 யோசிக்கிறீங்க, எதனால வந்து நிற்கிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய தைரியத்தை இன்றைக்கு ஆண்டவர் தந்திருக்கிறாருன்னா நான் நம்புறேன். யுத்தத்திற்கு கர்த்தர் என்ன பண்றாருன்னா நம்மை பழக்குவிக்கிற கர்த்தர். நான் நம்புறேன், கோழையா இருக்கிற உங்க பிள்ளைய கர்த்தர் பழக்கு வைக்கிறவர். ஒதுங்கி நிற்கிற உம்முடைய பிள்ளைய கர்த்தர் பழக்கு வைக்கிறவர். ஏதோ ஒரு வார்த்தைக்காக மனசு உடைஞ்சு போய் அந்த காரியத்தை செய்யாம இருக்கிற பிள்ளைய கர்த்தர் ஒரு மிகப்பெரிய தைரியசாலியாய் நிறுத்துகிற காலம் வரும், வெகு சீக்கிரத்திலே வரும். ஏனென்றால் என் தேவனாகிய கர்த்தர் அவனை பழக்கு வைக்கிற கர்த்தர். அவர் நம்மை பழக்கு வைக்கிறவர். நம்ம அப்படியே இருந்துட முடியாது, கோழைகளாகவே இருந்துட முடியாது, தைரியம் இல்லாம இருந்துட முடியாது. நம்ம சில இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்களுக்கு முன்பாக நீங்கள் கோழைகளாய் பயப்பட்டு கொண்டே இருப்பீர்களே ஆனால் பயப்பட்டுட்டே தான் இருக்கணும். அதற்கு முன்பாக நான் தீமை செய்ய வேண்டாம், அவங்கள்ட்ட சண்டை போட வேண்டாம், அவங்களோட வாக்குவாதத்துக்கு போக வேண்டாம். ஆனா அவங்க மிரட்டினா கூட, அவங்க நம்மளை பயமுறுத்தினா கூட பயப்படாத ஒரு இருதயம் நமக்கு வேண்டாம். நம்ம பயப்படாமலாவது வாழணும் இல்ல. அவர்களுக்காக எத்தனை நாள் பயந்து பயந்து நம்ம வாழ முடியும்? எத்தனை நாள் பயந்து பயந்து வேலை செய்ய முடியும்? அப்படியே தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அந்த கிருபையை கர்த்தர் தரணும். அப்போ இன்றைக்கு மூன்று காரியத்தை ஆண்டவர் நம்மிடத்துல பேசினார். ஹல்லேலூயா. கவனிங்கள், ஆண்டவர் சொல்றாரு, நான் இந்த யுத்தம் என்னுடையது. யாருடையது? கர்த்தர் இன்னைக்கு உங்க முன்னாடி நின்று சொல்றாரு, நீ பயப்படாத மகளே, நீ பயப்படாத மகனே, இந்த யுத்தம் சொல்லுங்க, இந்த யுத்தம் அவர் கையில கொடுத்துட்டு நம்ம ஃப்ரீயா இருக்கலாம். சரி ஆண்டவரே, நீங்க பாத்துக்குங்க, நான் இதுல தலையிட மாட்டேன். கர்த்தர் ஆண்டவர் அந்த யுத்தத்தை செய்வாரானால் நம்பர் 1, முதலாவது என்ன ஆசீர்வாதம் அப்படின்னா, யுத்தத்தை என்னுடைய ஆண்டவர் ஓய பண்ணுகிறவர். அந்த யுத்தத்திற்கு என்ன வரும்? கர்த்தர் யுத்தம் பண்றதுனால உங்க குடும்பத்தில் நடக்கிற யுத்தத்திற்கு ஒரு முடிவு உண்டாகும். நம்பர் 2, ரெண்டாவது, அந்த யுத்தத்திலே கர்த்தர் நிற்கிறதுனால யுத்தத்தில் ஜெயம் உண்டாகும். நம்பர் 3, அந்த யுத்தத்திற்கு நம்மை கர்த்தர் பழக்க வைக்கிற கர்த்தரா இருக்கிறார். நம்புறவங்க அப்படியே தேவ சமூகத்தில் எழும்பி நின்று ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், இந்த யுத்தம் ஹல்லேலூயா என்னுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. இந்த யுத்தத்தை நடப்பிக்க போகிறவர் கர்த்தர். ஹல்லேலூயா. நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை காண்பீர்கள், ரட்சிப்பை காண்பீர்கள். கைகளை எல்லாரும் மேல உயர்த்தி நம்பி சொல்லுங்க, ஆமென், நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு அந்த வாக்குத்தத்தத்தை தான் கொடுக்கிறார். இந்த யுத்தம் உன்னுடையதல்ல மகளே, இந்த யுத்தம் என்னுடையது. நீர்தானே கேட்டா, யார் எனக்காக பேச முடியும்? யார் எனக்காக யுத்தம் பண்ண முடியும்? எனக்காக யாரும் பேச முடியாத ஒரு சூழ்நிலை. எங்க அம்மா அப்பா எனக்காக பேச முடியாது. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், இல்லை, இந்த யுத்தத்தை நானே முன்னின்று நடத்த போகிறேன், நானே உனக்காக பேச போகிறேன், நானே உனக்காக வழக்காட போகிறேன், நானே உனக்காக பரிந்து பேச போகிறேன். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இந்த யுத்தம் என்னுடையது என்று கர்த்தர் வாணித்தரமாய் சொல்லுகிறார். கைகளை மேல உயர்த்தி இயேசுவே நான் நம்புறேன்னு சொல்லுங்க.
ஹalleluya. என் தேவனாகிய கர்த்தர் இந்த யுத்தத்திலே நிற்கிறதுனாலே இந்த யுத்தம் ஓய்கிறது, இந்த யுத்தம் ஓய்கிறது. என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு போய் சொல்லுங்கள், அவன் போர் முடிந்தது, அவன் போர் முடிந்தது. இந்த 21 நாள் உபவாச ஜெபம் அநேகருடைய வாழ்க்கையினுடைய போரை முடிக்க பண்ணுகிற ஜெபம். என் தேவனாகிய கர்த்தர் இத்தனை ஆண்டுகளாய் போராடி கொண்டிருந்த அந்த போரை கர்த்தர் முடிக்க போகிறார். யுத்தத்தை செய்கிற கர்த்தர் அவர் வந்து முன்பாக நிற்பாரே ஆனால் இனி அந்த சொந்தங்கள் உன்னை தொடருவதில்லை. இனி அந்த ஹalleluya உனக்கு விரோதமானவர்கள் இனி உன்னை தொடரப்போவதில்லை. கர்த்தர் இனி உன்னை பின்தொடராதபடி அந்த யுத்தத்தை தடுத்து ஓய பண்ணுகிறார். இனி துஷ்டன் உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அந்நியன் உன் வழியாய் கடந்து வருவதில்லை. என் தேவன் ஒரு முடிவை கட்டளையிடுகிறார். ஹalleluya. சொல்லுங்க, சொல்லுங்க, எல்லாரும் கைகளை உயர்த்தி நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லிட்டே இருங்க. நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லிட்டே இருங்க. ஹalleluya, ஹalleluya. அவர் யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிறவர். அவர் யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிறவர். அவர் யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிறவர். அதற்கு ஒரு முடிவை உண்டு பண்ணுகிற கர்த்தர். நன்றி, நன்றி, நன்றி. எஸ், எனக்கு வெற்றியை கொடுக்கிறவர். இந்த யுத்தத்தில் நிற்கிற ஆண்டவர் தோற்று போய் வரமாட்டார். நான் பல விசை தோற்று போனேன். பல விசை எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. பல விசை எனக்கு விரோதமா ஆட்களை எழுப்பி ஜெயிச்சிட்டாங்க. எனக்கு விரோதமாய் பொய் சாட்சிகளை வைத்து நிறைய பேர் ஜெயித்து விட்டார்கள். ஆனா இந்த டைம் இந்த யுத்தத்தை கர்த்தர் கையில எடுத்ததுனால உனக்கு விரோதமாய் பேசப்படுகிற பொய் சாட்சிகள் நிற்காது. உனக்கு விரோதமாய் போடப்படுகிற பணங்கள் அது நிற்க போவது இல்லை. ஹalleluya, ஹalleluya. நம்புறவங்க ஆமென். நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன். ஹalleluya. பார்த்தாலே பயப்படுறோம், பார்த்தாலே அஞ்சி நிற்கிறேன். அந்த மனுஷனை பார்த்தாலே என்னால சாப்பிட முடியல. அந்த மனிதனை பார்த்தாலே என்னால தூங்கவே முடியல. அந்த மனுஷனை பார்த்தாலே என் வேலையை என்னால சரியா செய்யவே முடியல. நான் அவன் முன்னாடி என்னைக்கு நான் தைரியமா ஒரு நாள் நிற்கிறது? என்னால தைரியமா நிற்க முடியுமா? நான் நிற்பேனா? இல்லை. உன் கைகளை போருக்கும் உன் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கன்மலையாகிய கர்த்தர் அவன் முன்னாடி தைரியமாய் தைரியமாய் மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கும்போது மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அப்படிப்பட்ட ஒரு தைரியம், அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே வருகிறது. ஓ, நம்புறேன், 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 நம்புறாண்டவரே, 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 நம்புறாண்டவரே. சொல்லுங்க, கரங்களை மேல உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க, எனக்காக நீர் யுத்தம் பண்ணுகிறவர் என்று நான் நம்புகிறேன்.
நம்புறேன் ஆண்டவரே, நம்புறேன் ஆண்டவரே. சொல்லுங்க, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், இந்த வாக்குத்தத்தம் எனக்கு தான், எனக்காக நிற்க வாரும் ஆண்டவரே, எனக்காக நிற்கிறதற்கு வாரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த யுத்தத்தை நடத்துகிற தெய்வம் எனக்கு முன்பாய் கடந்து போகிறதற்காக நன்றி. சோத்ரம், சோத்ரம். கையை உயர்த்தி சோத்ரம் ஆண்டவரே. ஜெபிங்க, ஜெபிங்க, சத்தத்தை உயர்த்தி. இந்த வாக்குத்தத்தத்தை நான் நம்புறேன். ஹல்லேலூயா. நான் உனக்காக, நான் உனக்காக நிற்பேன் என்று சொன்னாரே. நன்றி, நன்றி, நன்றி.